ஜார்ஜ் சாம்புவேல் வாடியூர் பங்கு பாளையங்கோட்டை மறை மாவட்டம் பிறந்தவரே போச்சி துதி மனமே இன்னும் பெத்தலையில் பிறந்தவரே போச்சி துதி மனமே சருபத்தையும் படைத்தாண்ட சருபல்லவர் சருபத்தையும் படைத்தாண்ட வல்லவர் தலைசாய்களானா இங்கு தாழ்மையுள்ள தாய்மடை தலை சாய்களானா குளிரும் பனியும் கொட்டினிலே கோமகனும் தொட்டினிலே ஆரீரோ ஆரீராரிரோ ஆராராரிரோ தூங்கு தூங்கு பாலானி தூங்கு தூங்க പസു തൊട്ടിയ പഠിത്തുച്ച പശു തൊട്ടില പടുത്തലിൽ പിറന്ന വരെ പോച്ചി തതി മനമേ ഇന്നും ബത്തലിൽ പിറന്നോച്ചി മനമേ